Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தமிழரசு கட்சிக்கு ஆதரவு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அதிரடி அறிவிப்பு. குருந்தூர்மலை பௌத்த பிக்கு அடாவடி, விவசாயிகள் மூவர் போலீசாரால் கைது. யாழ்ப்பாணத்தில் இனம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்ட கடை. யாழ் அச்சுவேலியில் வன்முறை குழு அட்டகாசம். மொட்டு கட்சியின் முக்கிய பதவிக்கு ஜோன்சன் பெர்னாண்டோ. வடக்கு கிழக்கில் ஜேவிபியை நிராகரித்த மக்கள், சி பி விக்னேஸ்வரன் புகழாரம். மமதியோடு செயற்பட்டால் பாடம் புகட்ட வேண்டி வரும், சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி பகிரங்கம்.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழரசு கட்சிக்கு ஆதரவு கொடுக்க தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் தமிழ் தேசிய பாதையிலிருந்து தமிழ் மக்கள் படிப்படியாக விலகி வருகிறார்கள் என்று ஒரு செய்தி பரப்பப்பட்டு வந்தது. இவ்வாறானதொரு காலச்சூழலில் பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னிறுத்திய ஒரு தேர்தலில் மக்கள் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி வாக்களித்து வெற்றி பெற செய்துள்ளனர். இதனூடாக வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை இனவாதிகளுக்கு இடம் கொடுக்கப்படாது என்பதை ஆட்சியாளர்களுக்கு தமிழ் மக்கள் உணர்த்தியுள்ளனர். இதேவேளை தமிழ் தேசிய பரப்பில் அநேக பிரதேசங்களில் தமிழ் தேசியம் வெற்றி பெற்றுள்ள போதும் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையில் பின்தங்கிய போக்கே இருக்கிறது. தமிழ் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவது காலச்சூழலுக்கு தேவையான ஒன்றாகும். இதனால் தமிழ் தரப்பு ஆட்சி அமைக்க நாம் தமிழரசு கட்சிக்கு கொள்கை நிலைப்பாட்டுடன் நின்று ஆதரவை கொடுக்க பின்னிற்க மாட்டோம் என அவர் இதன் பொழுது தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு குருந்தூர்மலை அடிவாரத்தில் உள்ள வயலொன்றில் விவசாயம் செய்த காணியின் உரிமையாளர் ஒருவரை சட்டவிரோதமாக விகாரை அமைத்துள்ள விகாராதிபதி ஒருவர் தடுத்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், குருந்தூர் மலையில் கீழாக தமிழ் மக்களுக்கு சொந்தமான பல நூற்றுக்கணக்கான நிலங்களை பௌத்த பிக்கு ஒருவர் தொல்லியல் திணைக்களத்தின் துணையோடு ஆக்கிரமித்து வைத்துள்ளதாக தெரிய வருகிறது. இந்த காணிகளுக்கு அண்மையாக இன்று காலை குமிளமுனை தண்ணிமுறிப்பு குளத்தின் கீழான நீர்ப்பாசனத்தினூடாக விவசாயம் செய்யும் நோக்கில் காணி உரிமையாளரான சசிகுமார் என்பவர் தனது பணியாட்கள் மூலம் உழவு செய்துள்ளார். இதன் பொழுது அந்த இடத்துக்கு வருகை தந்த குருந்தூர்மலை பௌத்த பிக்கு கல்கமுவ சாந்தபோதி மற்றும் தொல்லியல் திணைக்களத்தினர் போலீசார் இணைந்து விவசாய நடவடிக்கைகளை தடுத்துள்ளனர். விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்ட விவசாயிகளையும் உழவு இயந்திரத்தையும் கைது செய்து முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றனர். குறித்த காணியின் உரிமையாளர் சசிகுமார் இதய நோக்கி சிகிச்சை பெறுவதற்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றுள்ளமை பெரும் அதிர்வலைகளை அந்த பிரதேசத்தில் ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் இனம் தெரியாத கும்பல் ஒன்று நடத்திய தாக்குதலில் கடையின் உரிமையாளர் ஒருவர் பலத்த காயங்களுக்குள்ளானார். இன்று அதிகாலை ஆறு பதினைந்து மணியளவில் அச்சுவேலி வைத்தியசாலை வீதியூடாக தனது கடையை திறப்பதற்கு சென்ற வேளை இடைவெளியில் மறைத்த இனம் தெரியாத கும்பல் ஒன்றை கடையின் உரிமையாளர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. தாக்குதல் நடத்திய இருவர் தம்மை அடையாளம் காணாதவாறு முகத்தை துணியால் கட்டி மறைத்ததாக தெரிய வந்துள்ளது. தாக்குதலுக்கு இலக்கானவர் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக உணவகம் ஒன்றை நடத்தி வரும் சின்னையா ஆலால சுந்தரம் ஐம்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். காயமடைந்தவர் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் புதிய செயல்பாட்டு பிரதானியாக முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற கட்சியின் விசேட கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அதே சமயம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களை நியமிப்பதற்காக முன்னாள் அமைச்சர் காமினி லொக்குகேவின் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை நிறுவுவதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்கான குழுவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி நியமித்துள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம், புதிய செயல்பாட்டு பிரதானி ஜோன்சன் பெர்னாண்டோ, நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக் ஆகியோர் இந்த குழுவின் உறுப்பினர்களாக செயற்பட்டு வருகின்றனர். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் கட்சி கூட்டம் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் தலைமையில் அவரது கொழும்பு விஜயராம இல்லத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி என்ற முலாம்பூசி வலம் வரும் ஜேவிபியை இந்த தேர்தலில் வடகிழக்கில் நிராகரித்துள்ளமை தனக்கு மிகுந்த ஆறுதல் அளிப்பதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் வடமாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார். அத்துடன் மாகாண சபை தேர்தல் நடைபெறுமா என்பது சந்தேகமாக இருப்பதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். அதில் நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் சிங்கள தேசிய கட்சிகளை, குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியை நிராகரித்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு அமோக ஆதரவு கொடுத்துள்ளமைக்கு முதலில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக தமிழ் மக்கள் கூட்டணி போட்டியிட்ட தொகுதிகளில் மக்கள் எமக்கு பெரும் ஆதரவை வழங்கியிருக்கின்றமைக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். யாழ் மாநகர சபை உள்ளிட்ட பல தொகுதிகளிலும் எமது வேட்பு மனுக்கள் நியாயமற்ற முறையில் நிராகரிக்கப்பட்டமை ஒட்டுமொத்தமாக எமது கட்சிக்கு இந்த தேர்தலில் ஒரு பாதகமான நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இருந்த போதிலும் மக்கள் எமது கட்சிக்கு வழங்கியிருக்கின்ற ஆதரவு எமது கட்சி எதிர்காலத்தில் தமிழ் அரசியலில் காத்திரமான பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று மக்கள் வெளிப்படுத்தியுள்ள அவாவாக நான் அதை பார்க்கிறேன். மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு அமைவாக எமது கட்சியை மேலும் பலப்படுத்தி தமிழ் மக்களின் அரசியல், பொருளாதார மற்றும் சமூக நல்வாழ்வுக்கு பாடுபடுவதற்கு நாம் திடசங்கல்பம் கொண்டுள்ளோம். நான் தேர்தல் அரசியலில் இருந்து சற்று எட்ட நின்று இளையோர்களை அரசியலில் துடிப்புடன் ஈடுபட வைக்க கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முதல் பணியாற்றி வருகிறேன். எனது இந்த நிலைப்பாட்டில் மாற்றமில்லை. என்னால் முடிந்த அளவுக்கு நான் இருக்கும் வரை தமிழ் மக்களின் அபிலாஷைகளை வென்றெடுக்க தொடர்ந்தும் பாடுபடுவேன். வடமாகாணத்தில் எமது கட்சியில் இருந்து பதினெட்டு பேர் உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவாகியிருக்கிறார்கள். சில சபைகளில் நாம் ஏனைய கட்சிகளோடு இணைந்து ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாம் ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகளோடு பேசி வருகிறோம். உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு நல்லாட்சி, பொறுப்புக்கூறல், தலைமைத்துவம் போன்ற விடயங்களில் சில பயிற்சி பட்டர்களை ஏற்பாடு செய்து அவர்கள் மக்களுக்கு சிறப்பாக சேவை செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். என்னை பொறுத்தவரையில் ஏனைய எல்லா சிங்கள தேசிய கட்சிகளையும் விட தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமைக்கு எதிராக உறுதியான கோட்பாட்டு ரீதியான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்ற கட்சி தேசிய மக்கள் சக்தி என்ற முலாம் பூசி வலம் வரும் ஜேவிபி தான். மக்கள் அவர்களை இந்த தேர்தலில் வடகிழக்கில் நிராகரித்துள்ளமை எனக்கு மிகுந்த ஆறுதல் அளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் கட்சிகள் மமதியோடு செயற்பட்டால் எதிர்வரும் தேர்தலில் வேறொரு பாடத்தை கற்க வேண்டிய நிலை உருவாகும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தமிழர் பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தியின் செல்வாக்கு குறைவடைந்துள்ளது என்று கூற முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்திக்கு சற்று வாக்கு குறைந்துள்ளதை தவிர அவர்களுக்கான ஆதரவு தற்போதும் வடக்கு கிழக்கில் தொடர்ந்து உள்ளதாக தெரிவித்த அவர், நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனங்களை பெற்ற பின்னர் தற்போது செல்வாக்கு பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். எனவே தமிழ் கட்சிகள் மமதியோடு செயற்பட்டால் எதிர்வரும் தேர்தலில் வேறொரு பாடத்தை கற்க வேண்டிய நிலை உருவாகக்கூடும் என கூறிய ஸ்ரீதரன், தமிழ் தேசியத்தின் நம்பிக்கையை எவ்வாறு கட்டியெழுப்புவது என்பது தொடர்பில் சிந்தித்து செயல்பட வேண்டும் எனவும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.